வணக்கம். தண்டகாரண்யத்துள் பிரவேசித்த ராமர் அங்கே முனிவர்களின் ஆசிரமங்கள் இருக்கும் பகுதியை அடைந்தார். எல்லா உயிரினங்களும் நலமுடன் திகழ்வதையே தங்கள் நலன் என்று கருதுகிற அந்த முனிவர்கள் அனைவரும் ராமர், லக்ஷ்மணன், சீதை ஆகியோரை மகிழ்வுடன் வரவேற்றனர். ரகுகுல திலகமே, நெறி தவறாமல் வாழ்பவர்களை பாதுகாப்பவர் அரசர். அவர்களுக்கு அடைக்கலம் தருபவரும் அரசர். நல்லவர்களுக்கு பாதுகாப்பு அளித்து மேன்மை பெற்றிருக்கிற செங்கோலை கையில் ஏந்தி ஆட்சி செலுத்தும் மன்னர்கள் பெரும் மரியாதைக்குரியவர்கள். இந்திரனின் ஒரு அம்சமே மன்னர்களின் உருவில் மக்களை பாதுகாக்கிறது. அதனால்தான் அரசன் எல்லா உயர்வுகளுக்கும் உரியவனாகிறான். காட்டிலே வாழ்பவர்களுக்கும் சரி, நாட்டிலே வசிப்பவர்களுக்கும் சரி, அரசனே பாதுகாவலன் என்கிற முறையில் எங்களுக்கும் பாதுகாப்பு அளிப்பது நீயே. உன்னுடைய குடிமக்களாகிய எங்களை ஒரு தாய் தனது கருவை பாதுகாப்பது போல் நீ பாதுகாப்பாய் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு என்று கூறி ராமரையும் லக்ஷ்மணனையும் சீதையையும் அந்த முனிவர்கள் உபசரித்தார்கள். பொழுது விடிந்ததும் அவர்களிடமிருந்து விடை பெற்று லக்ஷ்மணன், சீதை ஆகியோருடன் ராமர் அங்கிருந்து புறப்பட்டு காட்டினுள் வெகு தூரம் சென்றார். அப்போது மிகவும் பயங்கரமான உருவம் படைத்த ஓர் அரக்கன் அவர்கள் எதிரே தோன்றி அவர்களை தாக்கினார். மனிதர்களையெல்லாம் அழிக்கும் காலனைப் போல விளங்கிய அவர் பெரும் கோபத்தோடு அவர்கள் மீது பாய்ந்து தன்னுடைய கைகளில் சீதையை தூக்கி கொண்டு ராமரையும் லக்ஷ்மணனையும் பார்த்து, தலையிலே சடைமுடி, உடலிலே மர உரி, ஆனால் கூடவே ஒரு மனைவி, கையிலே ஆயுதம். நீங்கள் துறவிகளானால் ஒரு பெண் உங்களோடு இருப்பது எப்படி? துறவுக்கே இழிவு தேடித்தரும் இரண்டு பாவ பிறவிகள் அல்லவா நீங்கள்? என் பெயர் விராடன். முனிவர்களின் மாமிசமே எனக்கு உணவு. உங்கள் இருவரின் இரத்தத்தையும் குடித்து இந்த பெண்ணை என் மனைவியாக்கிக் கொள்ளப் போகிறேன் என்று பயங்கரமான குரலில் உரக்க கூவினார். விராடனின் கையில் சிக்கிய சீதை புயலில் சிக்கிய வாழை மரம் போல் தவித்தாள். தனது மடி மீது சீதையை போட்டுக்கொண்டு பயங்கரமாக சிரித்த விராடனை பார்த்த ராமர் லக்ஷ்மணனிடம், ஜனக மன்னரின் மகளுக்கு நேர்ந்துள்ள கதியை பார். தன் மகனுக்கு அரசுரிமை பெற்றதுடன் திருப்தி அடையாத கைகேயி என்னை காட்டுக்கு அனுப்பியதன் நோக்கம் இப்போது நிறைவேறியது. அந்த நமது தாயாரின் ஆசை பூர்த்தியாகிறது. ராஜ்யத்தை இழந்ததை விட, தந்தையை பறிகொடுத்ததை விட எனக்கு அதிக துன்பம் அளிப்பது என் மனைவியை மாற்றார் ஒருவர் தொட்டுவிட்ட இந்த காட்சிதான் என்று கூறி வருந்தினார். இப்படி கூறி கண் கலங்கி நின்ற ராமரை பார்த்து லக்ஷ்மணன், இந்திரனைப் போல் சகல ஜீவராசிகளுக்கும் தலைவனாகிய தாங்களா இப்படி ஒரு அனாதை என என்னை போன்ற ஒரு பணியாளிடம் துக்கிட்டு பேசுவது? இன்று இந்த பூமி இந்த அரக்கன் விராடனின் இரத்தத்தை குடிக்கப் போகிறது. வஜ்ராயுதத்தை ஏவுகிற தேவனைப் போல் இந்த விராடன் மீது நான் ஆயுதம் எய்துகிறேன். சுழற்றி அடித்து கொண்டு அவர் பூமியில் விழப்போகும் காட்சியை பாருங்கள் என்று கோபத்தோடு கூறினார். அந்த காடு முழுவதும் கேட்கக்கூடிய உரத்த குரலில் விராடன், நீங்கள் இருவரும் யார் என்று கேட்டார். வனத்துக்கு வந்துள்ள சத்திரியர்கள் நாங்கள். இந்த தண்டக வனத்திலே உலவும் நீ யார் என்று ராமர் கேட்டார். விராடன் சொன்னார், மன்னனே கேள். என் தந்தையின் பெயர் ஜவன், தாயின் பெயர் சதரதை.
அரக்கர்களிடையே விராடன் என்று அழைக்கப்படுபவர் நான். ஆயுதங்களினால் வெல்லப்படாத தன்மையை தவத்தின் மூலமாக பிரம்மாவிடமிருந்து வரமாக பெற்றுள்ளவன் நான். இந்த பெண்ணை என்னிடம் விட்டுவிட்டு நீங்கள் ஓடிவிட்டால் உங்களை நான் உயிரோடு விடுவேன். நீ மரணத்தை வலிய அழைக்கிறாய். நீ என்னிடமிருந்து உயிரோடு தப்பப் போவதில்லை என்று கூறிய ராமர் விராடன் மீது அம்புகளை எய்தார். விராடன் உடலில் பாய்ந்து ரத்தம் தோய்ந்தவைகளாக அந்த அம்புகள் தரையில் விழுந்தன. கோபம் கொண்ட விராடன் சீதையை தரையில் இருத்திவிட்டு ராம லக்ஷ்மணர்களை நோக்கி பெரும் கோபத்துடன் பாய்ந்தார். ராமரும் லக்ஷ்மணனும் எய்த அம்புகள் விராடனின் உடலில் தைத்தாலும் மீண்டும் கீழே விழுந்தவாறே இருந்தன. கையில் சூலத்தை ஏந்தியபடி அவர் ராமன் லக்ஷ்மணன் ஆகியோர் மீது பாய்ந்தார். ராமர் விடுத்த பாணம் அவருடைய சூலத்தை உடைத்தது. தங்களுடைய வாட்களை உருவி ராமரும் லக்ஷ்மணனும் அவனை தாக்க தன்னுடைய இரு கைகளில் அவர்களை அவர் தூக்கி தன் தோள்களின் மீது வைத்துக் கொண்டு காட்டுப் பாதையில் ஓடினார். இந்த காட்சியைக் கண்ட சீதை, அரக்கனே, என்னை தூக்கி சென்றுவிடு. என்னை காட்டு விலங்குகளுக்கு இரையாக்கிவிடு. ஆனால் அவர்கள் இருவரையும் விட்டுவிடு என்று கதறினாள். சீதையின் இந்த ஓலத்தைக் கேட்ட ராமரும் லக்ஷ்மணனும் அவருடைய பரிதாப நிலையைக் கண்டு அரக்கனின் மீது பெரும் கோபம் கொண்டவர்களாக அவருடைய கைகளை வெட்டினார்கள். இரு கைகளும் வெட்டப்பட்டவனாக அவர் தரையில் வீழ்ந்தார். ஆனாலும் இறக்கவில்லை. இதைக் கண்ட ராமர், இவர் செய்த தவத்தின் காரணமாக யுத்தத்தில் வெல்ல முடியாத தன்மையை இவர் பெற்றிருக்கிறார். ஒரு குழி தோண்டி அதில் இவரை புதைப்போம். யானை போன்ற உடலைக் கொண்ட இவனை புதைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய குழியை தோண்டுவாயாக என்று லக்ஷ்மணனிடம் கூற லக்ஷ்மணன் அவர் சொன்னவாறே செய்யத் தொடங்கினார். ராமர் விராடனின் கழுத்திலே காலை வைத்து அழுத்திக் கொண்டு நின்றார். அப்போது இந்த விராடன் ராமரை பார்த்து, இந்திரனுக்கு சமமான வலிமை படைத்தவர் நீ என்பதை அறிந்து கொண்டேன். உன்னை முதலில் நான் புரிந்து கொள்ளவில்லை. நீ யார் என்பதை இப்போது நான் உணர்கிறேன். உன் தாயார் கௌசல்யை பாக்கியம் செய்தவள். உன் சகோதரன் லக்ஷ்மணனின் புகழும் நாடறிந்ததே. உன் மனைவி சீதை போற்றுதலுக்குரியவள் என்று கூறிவிட்டு மேலே தொடர்ந்தார். தும்புரு என்ற பெயருடைய கந்தர்வனாகிய நான் குபேரனின் சாபத்துக்குள்ளாகி அரக்கத் தன்மையை அடைந்தேன். அவரிடம் மன்னிப்பு கேட்டு நின்ற என்னிடம் அவர், தசரதனின் மகனாகிய ராமர் உன்னை யுத்தத்தில் வீழ்த்தும் போது நீ உன்னுடைய பழைய தன்மையை எய்தி மேலுலகத்தை அடைவாய் என்று கூறினார். இப்பொழுது உன் தயவினால் நான் குபேரனின் சாபத்திலிருந்து அவர் கூறியபடியே விடுதலை அடைந்தேன். எதிரிகளை தகிக்கச் செய்பவரே, உனக்கு எல்லா நலன்களும் கிட்டுமாக. இங்கிருந்து சற்று தூரத்தில் சூரியனைப் போன்று ஒளி வீசுகிற சரபங்க முனிவர் வாழ்கிறார். விரைவில் அவரை சென்று அடைவாயாக. அவருடைய வார்த்தைகள் உனக்கு நல்லது செய்யும். லக்ஷ்மணன் தோண்டியுள்ள குழியில் என்னை போட்டு புதைத்துவிடு. அதுதான் எனக்கு உகந்த முடிவு. அதன் பின்னர் நான் விடுதலை பெறுவேன். லக்ஷ்மணன் தோண்டிய குழியில் ராமர் விராடனை தூக்கி எறியும் போது அவர் பயங்கர ஓலமிட்டார். ராமரால் புதைக்கப்பட்ட பின்னர் அவர் விடுதலையும் பெற்றார். இதன் பின்னர் ராமர் சீதையை சமாதானப்படுத்திவிட்டு லக்ஷ்மணனிடம், நாம் விரைவாக சரபங்க முனிவரின் ஆசிரமத்துக்கு செல்வோம் என்று கூறினார். சரபங்கரின் ஆசிரமத்துக்கு லக்ஷ்மணனும் சீதையும் பின்தொடர ராமர் வருவதை அப்போது அந்த முனிவரோடு உரையாடிக் கொண்டிருந்த தேவேந்திரன் கண்டார். ராமர் வருகிறார். அவர் என்னை பார்த்து பேசத் தொடங்குவதற்கு முன்பாக நான் இங்கிருந்து மறைகிறேன். அவர் ராவணனை கொன்ற பிறகு நான் அவரை சந்திப்பதுதான் முறையாக இருக்கும்.
யாராலும் செய்ய முடியாத பெரும் சாதனையை அவர் நிகழ்த்துவதற்கு முன்பாக நான் அவரை சந்திப்பது சரியல்ல என்று கூறி இந்திரன் சரபங்க முனிவரிடம் விடை பெற்றுச் சென்றார். இதன் பின்னர் முனிவரின் ஆசிரமத்தை வந்தடைந்த ராமர், லக்ஷ்மணன், சீதை ஆகியோர் அவர் காலைத் தொட்டு வணங்கினார்கள். ராமரிடம் முனிவர், என்னை பிரம்மலோகத்துக்கு அழைத்துச் செல்வதாக தேவேந்திரன் இங்கு வந்தார். ஆனால் உன்னை சந்திக்கும் வாய்ப்பை நழுவ விட்டு பிரம்மலோகம் செல்ல நான் விரும்பவில்லை. நல்ல உலகங்களை பெற்றிருக்கிற நான் அந்த பலனை உனக்கு அளிக்கிறேன். பெற்றுக் கொள்வாயாக என்று கூறினார். ராமர் பணிவுடன் வணங்கி நிற்க அந்த முனிவர் மேலும் சொன்னார். ராமா, தர்ம நெறி தவறாதவரும் தன்னை வென்றவருமாகிய சுதீக்ஷ்ணர் என்ற மகரிஷி இந்த காட்டில் வாழ்கிறார். அவரை சந்திப்பதன் மூலம் உனக்கு நன்மைகள் கிட்டும். மந்தாகினி நதியின் நீரோட்டத்துக்கு எதிர் திசையில் செல். அப்போது அவர் இருக்கும் இடத்தை நீ அடைவாய். நான் இந்த சரீரத்தை விடப் போகிறேன். அதுவரை இங்கு இருந்துவிட்டு பிறகு செல்வாயாக. இப்படி கூறிய சரபங்க முனிவர் தீயை வளர்த்து அதில் ஹோமம் செய்த பின்னர் அதனுள் தானே புகுந்தார். அப்போது ஒரு அதிசயம் அங்கே நிகழ்ந்தது. தங்கமயமான ஓர் இளைஞர் போல் பிரகாசித்துக் கொண்டு அந்த தீயிலிருந்து முனிவர் எழுந்தார். ஒரு ஜோதியென விளங்கிய அவர் மேலுலகம் சென்றார். இந்த அற்புதத்தை ராமர் கண்ணுற்ற பிறகு அப்போது அங்கே கூடிய ரிஷிகள் அவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தார்கள். மக்களிடமிருந்து ஆறில் ஒரு பங்கு வரி வசூலித்துக் கொண்டு அவர்களை தன் குழந்தைகள் போல் காப்பாற்றாமல் விடுகிற அரசன் பெரும் அநீதியை இழைத்தவனாகிறார். தன் பிள்ளைகளை காப்பாற்றுவது போலவும் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வது போலவும் எல்லா மக்களையும் காப்பாற்றுகிற அரசனின் புகழ் மேலுலகிலும் திகழ்கிறது. கிழங்குகளையும் கனிகளையும் தின்று கொண்டு கடும் தவம் புரியும் ரிஷிகள் அடைகிற பலனில் நான்கில் ஒரு பங்கு அம்மாதிரி அரசரை சென்று அடைகிறது. அவர்கள் மேலும் தொடர்ந்தார்கள். அரக்கர்களால் ரிஷிகளாகிய நாங்கள் கொல்லப்பட்டு வருகிறோம். பம்பை நதிக்கரையிலும் மந்தாகினி நதியின் அருகிலும் சித்திரக்கூடத்திலும் வாழ்கிற ரிஷிகள் எல்லாம் இந்த பேரழிவுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். எங்களையெல்லாம் காப்பாற்று. எங்களைப் போன்றவர்களுக்கு அடைக்கலம் நீ ஒருவனே. இவ்வாறு ரிஷிகள் கூறுவதைக் கேட்ட ராமர் அவர்களை பார்த்து பணிவுடன் பதிலுரைத்தார். நீங்கள் என்னிடம் இம்மாதிரி பேசக்கூடாது. எனக்கு கட்டளையிட வேண்டியவர்கள் நீங்கள். எனக்கு இம்மாதிரி நல்ல காரியம் செய்ய வாய்ப்பு கிடைத்ததால் என்னுடைய வனவாசம் பயனுள்ளதாகிறது. அரக்கர்களை நான் அழிக்கிறேன். லக்ஷ்மணனும் நானும் காட்டப்போகும் வீரத்தை நீங்கள் எல்லாம் பார்ப்பது எங்களுக்கு கிடைத்த அதிர்ஷ்டம். இவ்வாறு அவர்களிடம் உறுதியளித்த ராமர் சுதீக்ஷ்ணரை சந்திப்பதற்காக அங்கிருந்து புறப்பட்டார். சுதீக்ஷ்ணரின் ஆசிரமத்தை அவர்கள் அடைந்தவுடன் அந்த முனிவரின் முன் நின்று ராமர், என் பெயர் ராமன். உங்களை காண வந்திருக்கிறேன். தர்மத்தின் இருப்பிடமே, உங்கள் ஆசியை வேண்டுகிறேன் என்று கூறினார். சுதீக்ஷ்ணர் ராமரை அணைத்துக் கொண்டார். பிறகு, சத்தியத்தை நிலைநிறுத்துவதில் தன்னிகரற்றவர்கள் ரகு வம்சத்தினர். அந்த வம்சத்தின் மகுடம் நீ. நீ வந்ததால் இந்த ஆசிரமம் தன்னுடைய எஜமானனை காணும் பாக்கியத்தை பெற்றது. உன் வரவை எதிர்பார்த்துதான் நான் இந்த சரீரத்தை விட்டு மேலுலகம் செல்லாமல் காத்து இருக்கிறேன். இந்திரன் இங்கே வந்திருந்தார். நீ ராஜ்யத்தை துறந்து சித்திரக்கூடம் வந்தடைந்தவுடன் நான் அறிந்தேன். நான் அடைந்த நல்லுலகங்களை நீ பெறுவாயாக என்று ஆசிர்வதித்தார். மேலும் இந்த ஆசிரமத்திலேயே நீ தங்கலாம் என்று அவர் சொன்னார். அன்றிரவை ராமர், லக்ஷ்மணன், சீதை ஆகியோர் அங்கு கழித்தார்கள். பொழுது விடிந்த பிறகு அந்த வனத்தில் வாழ்கிற பல முனிவர்களை தரிசிக்க விரும்புவதாக சுதீக்ஷ்ணரிடம் கூறிய ராமர் அவரிடம் விடை கோரினார். முனிவர்களையும் பார்த்துவிட்டு இந்த வனத்தில் உள்ள அழகான இயற்கை காட்சிகளையும் கண்டுவிட்டு நீ இந்த ஆசிரமத்துக்கு மீண்டும் வர வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம் என்று கூறி சுதீக்ஷ்ணர் அவர்களுக்கு விடையளித்தார். மூவரும் அங்கிருந்து புறப்பட்டனர். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.